அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹாதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்ல நபிய பாதா. சுப்ஹானக லா இல்ம லனா இல்ல மா அல்லம்தனா இன்னக அன்த அலீமுல் ஹகீம். ஷேக் ஹாலித் யாசின் என்பவர் ஒரு அறிஞர். இவர் ஆங்கிலத்தில் தொகுத்த ஒரு தொகுப்பை இங்கு நாம் தமிழாக்கம் செய்துள்ளோம். மைக்கேல் ஹார்ட் என்ற பிரசித்தி பெற்றவர். இவர் ஒரு சமகால வரலாற்று ஆசிரியர், ஆராய்ச்சியாளர் மற்றும் கணிதவியலாளர். இவர் மக்கள் மத்தியில் மிகவும் பிரசித்தி பெற்றவர். இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவர் பிற வரலாற்று ஆசிரியர்களையும் வாழ்க்கை வரலாற்று ஆசிரியர்களையும் ஒன்றாக கூட்டினார். ஒரு பட்டியலை தொகுக்கலாம் என்ற முடிவுடன் வரலாற்றில் மிக ஆழமான 100 மனிதர்களின் சிறந்தவர் யார் என்று பெரிய தொகுப்பை இங்கு சுருக்கமாக காண்போம். அவர்கள் ஒரு வகையை உருவாக்கினர். அதன் மூலம் வெவ்வேறு வகைகளை அமைத்தனர். இதில் 100 சிறந்தவர்களை ஒப்பிட்டு அதிலே தலை சிறந்தவர் யார் என்று சொல்லும் பதிவை இங்கு நாம் காண்போம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பட்டியலில் முதன்மையானவராக பட்டியலிட்டார். அவருடன் இருந்தவர்கள் ஹார்ட்டுடன் அதை மறுக்க முடியவில்லை. ஏனெனில் திட்டவட்டமாக அந்த இடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் தகுதியுடையவராக இருந்தார். நான் இயேசு கிறிஸ்துவை தேர்ந்தெடுப்பேன் என்றார். ஆனால் நான் விரும்பியிருப்பேன், ஏனென்றால் நான் ஒரு கிறிஸ்தவன். பல பிரிவுகள் இருந்தும் அவரை நான் தேர்ந்தெடுக்க முடியவில்லை. ஏனென்றால் இயேசு ஒரு தந்தையும் அல்ல, ஒரு கணவரும் அல்ல, ஒரு அரசியல் தலைவரும் அல்ல, ஒரு போர் வீரனும் அல்ல, ஒரு ஆட்சியாளரும் அல்ல என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவை யாவுமாக இருந்தார். இதனால் மைக்கேல் ஹார்ட்டும் அவரது குழுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தின் சிறந்த மனித நேயம் உள்ளவர் என்று கூறினார்கள். அது அனைத்து ஆவணப்படுத்தப்பட்ட வரலாற்றை தாக்கம் கொண்டது. இந்த அறிக்கையானது டைம் பத்திரிகையின் காப்பகத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. மேலும் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையின் காப்பகத்திலும் உள்ளது. புத்தக கடைகளிலும் ஆஸ்திரேலியாவிலும் மற்ற நாடுகளிலும் உள்ளது. இணையதளத்திலும் இதை காணலாம். கூகுள் செய்து பார்த்தால் மைக்கேல் ஹார்ட்டின் வலைதளத்திலும் காணலாம். என்னை போன்று மற்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அவர்களை என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறும்போது, அவருக்கு இக்கால ஆட்சியையும் ஆதிக்கத்தையும் வழங்கினால் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வெற்றியும் கண்டு மிக அவசியமாக தேவைப்படும் அமைதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவார்.
மைக்கேல் ஹார்ட் கூறுகிறார், என் முதல் விருப்ப தேர்வு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆவார். எதற்காகவெனில், உலகை வழிநடத்த மிகவும் செல்வாக்கு உள்ள நபர்கள் மத்தியில் இவர் சிறந்தவர். இதை படிப்பவர்களுக்கு ஆச்சரியமாகவும் கேள்விக்குறியாகவும் இருக்கும். ஆனால் அவர் வரலாற்றில் ஒரே மனிதர் மத மற்றும் மத சார்பற்ற நிலையை பெருமளவில் வெற்றி கண்டார். கேசல்ஸ் வீக்லி கூறுகிறது, ஒரு வருடத்துக்கு மேலாக அவர் உண்மையில் ஆன்மீகத்தில் மதினாவின் ஆட்சியாளராக பெருமளவில் வெற்றி கண்டார். உலகை உலுக்கி கோடிக்கணக்கான முஸ்லிம்களை உருவாக்கி கடந்த 1400 ஆண்டுகள் முழுவதும் அவருடைய மத போதனைகளை ஏற்றுக்கொண்டுள்ளனர். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிப்பறிவில்லாத ஒரு அனாதை. அரேபியாவின் கடுமையான பாலைவனத்தில் வளர்ந்தார். அவர் பின்தங்கிய ஒரு சமுதாயத்தை சிறந்த சமுதாயமாக மாற்றினார். அவர் தனது சொந்த வாழ்க்கையில் தனது தொலைநோக்கு பார்வையை கொண்டு வந்த ஒரே தலைவராக இருந்தார். மக்காவில் அவர் அனாதையாக பிறந்து வளர்ந்தார். அங்கிருந்து விரட்டப்பட்டு, தண்டிக்கப்பட்டு மற்றும் துன்புறுத்தப்பட்டதால் அங்கிருந்து தப்பினார். அவர் சீடர்கள் கொல்லப்பட்டனர். ஆனால் அல்லாஹ் அவரை பல வருடம் கழித்து வெற்றி வாகை சூடி திரும்பி வர செய்தான். அவர் வெற்றியாளராக திரும்பி வந்தும் எதிரிகளை மன்னித்தார். அவர் தன்னுடைய தொலைநோக்கு பார்வையை நன்கு அறிந்து மக்களுக்கு தூது செய்தியையும் இஸ்லாமையும் அரபு தீபகற்பம் முழுவதும் பரப்பினார். இதனால் இஸ்லாம் ஒரு அரசாங்கமாகவும் இவர் ஆட்சியாளராகவும் விளங்கினார். அவர் பிறந்ததிலிருந்து எப்படி சாப்பிட்டாரோ, எப்படி பருகினாரோ, எப்படி உடுத்தினாரோ அதன்படியே எளிய வாழ்க்கை வாழ்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியாயமாகவும் நீதியாகவும் நடந்து கொண்டார். அவர் தனது குடும்பத்தாருக்கு, நண்பர்களுக்கு யாரை பிடிக்குமோ மற்றும் யாரை பிடிக்காதோ அவரவருக்கு ஏற்றவாறு தீர்ப்பு வழங்கவில்லை. இக்கால ராஜாக்கள், ஜனாதிபதிகள், நீதிபதிகளைப் போல் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் மறுமையின் சிந்தனையோடு செயல்பட்டார். ஏனென்றால் அல்லாஹ் இந்த வசனத்தில் இறக்கினான், வல் ஆஹிரத்து ஹைருன் வ அபுகா. இந்த உலக வாழ்க்கையை விட மறுமை வாழ்க்கையே சிறந்தது. தற்போது மனித நேயத்தை அழைக்க வேண்டும் என்பதும், படைப்பாளனை வணங்குதல் மற்றும் அனைத்து வகையான அநீதியை பூமியில் அழிக்க வேண்டும் என்பதும் அவருடைய குறிக்கோளாக இருந்தது. சிறந்த மனித குணத்தை, நற்பண்புகளை மக்களுக்கு நிலைநிறுத்த வேண்டும் என்று பாடுபட்டார். இதை பின்பற்றுவதற்கு குரானை ஓதி ஒவ்வொரு பக்கத்திலும் உள்ள செய்தியை நிலைநிறுத்தும் போது மற்ற ஆட்சியாளரை விட, மற்ற தூதர்களை விட அவர் சிறந்து விளங்கினார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்வில் ஒருபோதும் யாரையும் அடித்ததில்லை. அதாவது மனைவி, குழந்தை, பணியாள், நண்பர் மற்றும் எதிரியும். யார் அல்லாஹ்வை எதிர்க்கிறார்களோ மேலும் அவனுடைய தூதை எதிர்க்கிறார்களோ அவர்களை மட்டும். அவருடைய சஹாபாக்கள் போர்க்களத்தில் அவரை தேடினால் எதிரிகளின் மத்தியில் சண்டையிட்டு கொண்டிருப்பார். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கச் சென்றால் நாங்கள் அவருக்கு பின்னால் ஒளிந்து கொள்வோம் என்று சொல்லுவார்கள். போர்க்களத்தில் அப்படி ஒரு போர் வீரன் மற்றும் ராஜதந்திரம் உள்ளவர். அவர் கட்டளையிட்டும் சண்டையிட்டும் இருந்தார் அல்லாஹ்வுக்காக. ஆனால் போர்க்களத்தை விட்டு வெளியே வந்தால் அவர் பார்வை தாழ்ந்து இருக்கும். மென்மையானவராகவும் மெல்ல பேசுபவராகவும் அமைதியானவராகவும் இருந்தார். மற்றும் புனிதமாகவும் கவலைப்படுபவராகவும் அழுபவராகவும் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தேவைகளுக்கு அவரே சம்பாதித்தார். ஏழைகளுக்கு உணவு அளிப்பது, நோயாளிகளை சந்திப்பது, அரசியல் பேசுவது மற்றும் பெண்களுக்கு அறிவுரை கூறுவது, ஜக்காத் கொடுப்பது, துணி துவைப்பது, வீட்டை சுத்தப்படுத்துவது, பொருள் வாங்குவது மற்றும் நீங்களும் நாங்களும் செய்பவற்றை செய்தார். இவையன்றி இரவில் 4 மணி நேரம் நின்று தொழுதார். பகலில் போர் புரிவார், கட்டளையிடுவார், குர்ஆனை விளக்குவார், மக்களுக்கு நன்னடத்தையை ஏவுவார். இவை யாவும் செய்யக்கூடியவர் எப்படி இரவில் 4 மணி நேரம் தொழ முடியும்? இப்படி ஒரு மனித பிறவி. இவர் தூதர், இறை தூதர். முஸ்லிம்களுக்கு, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு குர்ஆனில் இருந்து செய்தி கூறி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனின் பிரகாரம் நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு சாட்சியாக இருந்தார். மக்களிடம் இறை தூதராக மட்டுமின்றி தோழமையுடன் நடந்து கொண்டார். மக்களுக்கு மிக உதவியாளராக, மறுக்க முடியாத உண்மையாளராக, வரையறுக்க முடியாத தூதர், மேலும் கருணையாளர். மனித குலத்திற்கு கருணையாகவும் நம்பிக்கையாளர்களுக்கு சாட்சியாளராகவும் இருந்தார். அதேபோல் நம்பிக்கையாளர்கள் இவரது மனித நேயத்துக்கு சாட்சியாக இருந்தார்கள். அவர் உலகத்திற்கே கருணையாளராகவும் மனிதர்களுக்கு சிறந்த முன் உதாரணமாகவும் இருந்தார். அவர் மனித குலத்திற்கு கடைசி தூதராகவும் அனைத்து துறைகளிலும் பெரும் வெற்றி கண்டார். அவர் முஸ்லிம்களுக்கும் மற்றவர்களுக்கும் உயர்தரமான நிலையை உருவாக்கி சென்றார். உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு மனிதரை ஒப்பிடுவதற்கு இல்லை. அக்கால அலெக்சாண்டர் முதல் சமகால தலைவர்கள் மற்றும் இக்கால தலைவர்கள் யாரும் இவருக்கு நிகரில்லை. முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படியுங்கள். நீங்கள் மாற்றம் காண மாட்டீர்கள் என்ற தைரியம் இருந்தால் படியுங்கள். அவற்றை பற்றி விசாலமான அறிவுடனும் மனதுடன் படிக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பும் அவர் மீது மரியாதையும் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில், அறிவில், மனதில், குடும்பத்தில், வீட்டில் அவரது போதனைகள் பிரதிபலிக்கும். இவ்வாறு செய்யும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் தரத்தில் வைப்பீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை புரிந்து ஏற்றுக்கொண்டு அவரை மதித்து ஏற்றுக்கொள்வீர். வாஹிர் தானா வ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.